உள்ளத்தில் உள்ளபடி நேயர்களுக்கு வாழ்த்துக்கள். ஆட்டத்தை ஆரம்பிச்சிட்டாரு ஆதவ் அர்ஜுனா. ஆசீர்வாதம் செய்த திருமாவளவன், களம் மாறிய போகும் காளியம்மாள், கடும் கோபத்தில் எடப்பாடி அவர்களும் சீமான் அவர்களும் அப்படிங்கிற கருத்து இன்னைக்கு அரசியலில் பல பக்கமும் அப்படி அனலாக பறந்துக்கிட்டு இருக்கு. நாளுக்கு நாள் புது புது தகவல்கள் வருது. கூட்டணிகள் மாறுமா? அரசியலில் என்னென்னமோ மாற்றங்கள் வரப்போகுது. இதுவரைக்கும் எதிர்பார்க்காத நிகழ்வுலாம் நடந்திருக்கு. விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இருந்த ஆதவ் அர்ஜுனா அவர்கள் வந்து திடீர்னு அந்த விஜய் அவர்களுடைய புத்தக வெளியீட்டு விழாவில் வந்து பேசிய பேச்சு அவரை அந்த விசிகாவிலேருந்து சஸ்பெண்ட் செய்யப்பட்டுப்பட்டுச்சு. சஸ்பெண்ட் செஞ்சோடனே இவர் என்ன பண்ணுறாரு, ரிசைன் பண்ணிட்டு அதிமுகவுக்கு போக போகிறாருன்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அதிமுகவுக்கு போயிடுவாருன்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த இந்த ஆதவ் அர்ஜுனா என்ன பண்ணிட்டாரு, விஜய் அவர்களுடைய தமிழக வெற்றி கழகத்தில் போய் இணைஞ்சிருக்காரு. தமிழக வெற்றி கழகத்தில் இணைவாருன்னு யாருமே எதிர்பார்க்கல. அது ஒரு ஆச்சரியம். இணைஞ்ச உடனே அவர் என்ன பண்ணுறாரு, நேராக முத வேலையாக ஆசீர்வாதம் வாங்குறதுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி தொல் திருமாவளவன்ட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு அவர் சொல்லக்கூடிய சில செய்திகளை நீங்கள் ஒரு நிமிடம் கேளுங்க, உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும். அதுக்கு பிறகு நம்ம மற்ற தகவலுக்கு போவோம்.
பாக்குறேன். இதுல எந்த விதமான மெத்த கண்டிப்பா கொள்கை கண்டிப்பா கொள்கை அடிப்படையில கேபி சார் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப கொள்கை அடிப்படையில மார்க்சிஸ்ட் தோழர் கேபி சார் வந்து பாலகிருஷ்ணன் சார் வந்து எப்பயுமே கொள்கை அடிப்படையில் எனக்கு வந்து ஆசி வழங்குவாரு. கண்டிப்பா நான் அவரையும் பார்ப்பேன். முதல்ல அங்க அங்க அனௌன்ஸ்மெண்ட் ஆன உடனே என்னுடைய தலைவர் என் ஆசானுங்கிட்ட முதல்ல பார்த்து வரணும்னு நினைச்சு நான் நேரா அங்கிருந்து இங்கதான் வந்தேன். ஆஹ் இல்ல, அதாவது நீ இல்ல
நீங்க பிரசா சார்.
கருத்தியல் இல்ல இல்ல கிடையாது. நான் அதுதான் சொன்னேன், கொள்கை ரீதியாக நான் அண்ணனுடன் உடன்பட்டிருக்கேன். ஸோ அதனால வந்து எனக்கு ஆசான் அண்ணன் தான். ஸோ அதனால வாழ்த்துப்பட்டுட்டேன். மித்தபடி இதுல வந்து இப்போதைக்கு இங்க வந்து அரசியல் பேச வேண்டிய நேரம் இது அல்ல.
Right.
அந்த இடத்துலயே அண்ணன் கிட்ட வந்து எங்களுக்கும் தலைவர் அவர்களுக்கும் கொள்கை அளவில் எந்த விதமான எதிர் துருவமே கிடையாது.
வரக்கூடிய காலங்கள்ல எதிரெதிர் திசையில இருந்து அரசியல் செய்யக்கூடிய குருவா ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய தலைவரை எதிர்த்து அரசியல் செய்யக்கூடிய சூழல் உங்களுக்கு உருவாயிருக்கு.
எங்களுக்கும் தலைவர் அவர்களுக்கும் கொள்கை அளவில் எந்த விதமான எதிர் துருவமே கிடையாது. எங்களுக்கும் வந்து மதவாதத்திற்கு எதிராக இருக்கும், சாதியவாதத்துக்கு எதிராக இருக்கும். எங்களுடைய கட்சி தலைவரும் சரி, தாவைக்கோட கட்சி சரி, அண்ணனுடைய அண்ணனும் சரி, ஒரே கருத்து ஒரே கொள்கையில தான் நாங்க இருக்கிறோம். அதனால எதிர் துருவம் இல்ல, ஒரே துருவத்துல கொள்கை அடிப்படையில பயணம் வந்து எப்பொழுதுமே இருக்கும்.
ஒரு இடத்துல ஒற்றுமை பெறக்கூடிய வாய்ப்பு வரக்கூடிய
அடிப்படையில் இப்பயும் ஒற்றுமையா தான் இருக்கிறோம்.
அதாவது பொறுமையா இருங்கன்னு அவர் சொன்னதுல நிறைய பொருள் இருக்கு. அதை நீங்க எப்படி எடுத்துக்கிறீங்க?
ஒரு அறிவுரையை எடுத்துக்கிட்டு அதை செயல்ல வந்து நான் கண்டிப்பா காமிப்பேன்.
இல்ல அவசரப்பட்டுட்டோமோ, இல்ல மறுபடியும் வந்து பேசியிருந்தா இங்கேயே நீடிச்சிருக்கலாமோ அப்படிங்கிற எண்ணம்.
நான் இங்கதான் நீடிச்சிருக்கேன், அதனால தான் இங்க நிக்கிறேன்.
Sir, Aadhav, one one question. நீங்க வந்து ஒரு என்னுடைய ஆசான் அவர் சொல்லியிருக்கிறீங்க, வாழ்த்துக்களை தெரிவிச்சாருன்னு சொல்லியிருக்கிறீங்க. பட் அதையும் தாண்டி பொலிட்டிக்கலா பார்க்கும்பொழுது நடிகர் விஜய் திமுகவை கடுமையா விமர்சனம் பண்றாரு. இந்த சூழ்நிலையில அந்த அணியில இருக்கக்கூடிய ஒரு தலைவரை நீங்க வந்து ஒரு ஆசான்ங்கிற முறையில சந்திச்சிருக்கிறீங்க.
ரொம்ப அரசியல் பேச வேண்டாம். இல்ல இல்ல ரொம்ப அரசியல் பேச வேண்டாம். அவர் வந்து தமிழக அரசியலில் ஒரு புதிய அணுகுமுறையை தொடங்கி வைத்திருக்கிறார். பொதுவாக ஒரு கட்சியிலிருந்து விலகினாலோ அல்லது விலக்கி வைத்தாலோ அதை பகையாக கருதுகிற ஒரு பாரம்பரியம்தான் அரசியல் களத்தில் நீண்ட காலமாக இருந்து வருகிறது. ஆனால் ஆதவ் அர்ஜுன் அவர்கள் கட்சியை விட்டு வெளியேறக்கூடிய ஒரு சூழல் எழுந்த நிலையிலும் கூட அதை ஒரு பகையாக கருதவில்லை. வழிகள் இருந்தாலும் கூட அதை எதிராக நிறுத்தவில்லை. தான் இன்னொரு கட்சியில் போய் சேர்ந்து பொதுச் செயலாளர் பொறுப்பை ஏற்று செயல்படுகிற இந்த சூழலில் உங்களுடைய வாழ்த்தும் எனக்கு தேவை என்று என்னை தேடி இந்த அலுவலகத்தை தேடி வந்திருக்கிறார் என்பது தமிழக அரசியல் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு நாகரிகமாக நான் பார்க்கிறேன். கருத்தியல் ரீதியாக எவ்வளவு முரண்கள் இருந்தாலும், களத்தில் நாம் எதிரெதிர் துருவங்களில் நின்று செயல்படக்கூடிய நிலை இருந்தாலும் கூட இத்தகைய நட்புறவை பேணுவது ஒரு நாகரிகமான அணுகுமுறை. அந்த வகையிலே ஆதவ் அர்ஜுன் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.
உங்களுடைய தம்பிமார்களுக்கு உங்களுடைய தம்பிமார்களுக்கு நீங்கள் கற்றுக் கொடுத்த அரசியல் நாகரிகம் அப்படின்னு எடுத்துக்கலாம்.
இந்த நாகரிகம் நான் கற்றுக் கொடுத்தேன் என்பதை விட நாம் ஒவ்வொருவரும் கற்றுக்கொள்ள வேண்டும். நாம் களத்தில் எவ்வளவு
ஆதவர்ஜுனுடைய வருகை வந்து திருமாவளவனுக்கு வந்து அதிர்ச்சியோ ஆச்சரியமோ கொடுக்கல. திருமாவளவனை சந்தித்த ஆதவர்ஜுன் அவர்களுக்கு முகத்திலேயே எந்த விதமான ஒரு அதிர்ச்சியோ ஆச்சரியமோ இல்லாத ஒரு கேஷுவலாக உள்ளே வர்றாரு. அதே ஒரு இயல்பான சூழ்நிலை தான் திருமாவளவன் சந்திக்கிறாரு. அப்போ இது வந்து ரெண்டு பேருக்கும் வந்து ஒரு உள்ளார்ந்த ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஏதோ இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி அரசியல் நோக்கர்கள் பார்த்தாலும் இதுக்கு வேறு சில காரணங்களும் இருக்குது. சமீப காலமாக வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி வந்து திமுகவுடைய கூட்டணியை விட்டு கண்டிப்பாக போயிடும் அப்படின்னு பலரும் பேசி வந்த நிலையில் திமுகவை வந்து அனுசரணையாகவும் சில இடங்களில் ஆதரிச்சும் பேசிய பாட்டாளி மக்கள் கட்சியுடைய பேச்சு, பாட்டாளி மக்கள் கட்சி ராமதாஸ் அவர்களும் அவருடைய மகன் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் திமுகவை சற்று ஆதரவான பேச்சு பேசுகிற மாதிரி சூழ்நிலை வர்றதை உணர்ந்த திருமாவளவன் அவர்கள் வந்து நாம கொஞ்சம் எச்சரிக்கையாக தான் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு உணர்வு பெற்றிருப்பாரோ அப்படிங்கிற சந்தேகம் எல்லாருக்கும் வருது. காரணம், பாஜக பாமக இருக்கிற அணியில் விடுதலை சிறுத்தைகள் இருக்காதுன்னு தெளிவாக சொல்லியிருக்காரு திருமாவளவன்.
ஒருவேளை வேற ஏதாவது சமரசம் செய்து கொண்டு பாட்டாளி மக்கள் கட்சி திமுகவில் நுழைஞ்சா இதை ஒரு காரணமாக சொல்லி உடனடியாக விசிகா இந்த திமுக கூட்டணியிலேருந்து வெளியேறதுக்கு ஒரு அடித்தளத்தை, ஒரு எதிர்பார்ப்பை ஒரு முன்கூட்டியே தயார் பண்ணி ஆதவ் அர்ஜுனா மூலம் வைத்திருக்கிறது தான் இந்த நடவடிக்கை அப்படின்னு சில அரசியல் நோக்கர்கள் பேசுகிறாங்க. விஜய் அவர்களும் ஒரு ராஜதந்திரமான திட்டம் போடுறாரு. அவருடைய ஃபஸ்ட்டு பால் தான் ஆதவ் அர்ஜுனா. ஆதவ் அர்ஜுனா மூலியமாக எப்படியாவது திருமா அவர்களை வந்து கன்வீனியன்ஸ் பண்ணி தன்னுடைய அணிக்கு கொண்டு வந்து சேர்த்துடணுங்கிறதுல விஜய் தெளிவாக இருக்கிறாரு. அதுக்கு அவர் கொடுத்த வாக்குறுதி தான் ஆட்சியிலும் பங்கு, அதிகாரத்திலும் பங்கு. விஜய் அவர்களுடைய இரண்டாவது பால், ஃபர்ஸ்ட் பால் ஆதவ அர்ஜுனாவா, ரெண்டாவது பால் வந்து காளியம்மான்னு சொல்கிறாங்க. காளியம்மா அவர்கள் வந்து வெகு விரைவில் வந்து இணைஞ்சிட்டாங்க, அதிகாரப்பூர்வமாக அறிவிக்க போகிறாங்க. இப்போ இணைஞ்ச ஆதவ் அர்ஜுனா அவர்களுக்கு தமிழக வெற்றி கழகத்தில் தேர்தல் வியூகம் வகுப்பு துணை பொதுச் செயலாளருங்கிற பதவி கொடுத்துருக்கிறாரு. யார்? விஜய். அடுத்து இணைகிற காளியம்மாள் அவர்களுக்கு துணை பொதுச் செயலாளர் பொறுப்பு ரெடி ஆயிடுச்சு. மூணாவது பாலா அந்த பிஜேபியிலேருந்து ஏடிஎம்க்கு வந்த சிடிஆர் நிர்மல்குமார் இருக்கார்ல, இவர் இந்த விஜய் கட்சிக்கு வர்றது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அவருக்கு கிட்டத்தட்ட ஊடக பிரிவு அல்லது இந்த கொள்கை பிரிவு மாதிரி ஒரு அமைப்பு கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு பேசப்படுது. நாலாவது பால் இன்னைக்கு வந்திருக்கு. நாம் தமிழர் கட்சியுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர் ஜெகதீச பாண்டியன் வந்து தன்னுடைய ராஜினாமா லெட்டரை நாம் தமிழர் கட்சி சீமானுக்கு அனுப்பிச்சிட்டு அவர் சொல்கிறாரு, நாங்கள் இவ்வளோ நாள் வந்து பெரியார் அம்பேத்கரை போற்றக்கூடிய ஒரு இயக்கமாக இது இருக்குது வரும்ன்ற நம்பிக்கையில் தான் வந்தோம். ஆனால் இப்போ நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்கள் போகிற போக்க பார்த்தா சுத்தமாக கொள்கைக்கு முரணாக போகிறாரு. ஆர்எஸ்எஸ் பாஜக கொள்கையில் அவர் உச்சகட்டமாக நிற்கிறாரு. யாருடைய அசைன்மெண்ட்டையே அவர் வந்து பாஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறது தெல்ல தெளிவாக தெரியுது. இது வந்து கைப்புண்ணுக்கு கண்ணாடி தேவையில்லைங்கிற மாதிரி சீமான் அவர்கள் வந்து இப்போ வந்து பெரியாரை தாக்கி பேசுகிறது மாதிரியே ஆர்எஸ்எஸ் பாஜக தலைவர்களை உயர்த்தி பேச ஆரம்பிச்சிட்டாரு. எச் ராஜா அவர்களை பேரறிஞர் ராஜா அப்படின்னு பேச ஆரம்பிச்சிட்டாரு. பாண்டே அவர்களை புகழ்ந்து பேச ஆரம்பிச்சிட்டாரு. தமிழிசை சவுந்தரராஜன் ஒருபடி மேலே போயிட்டு நாங்கள் சீமான் எல்லாம் கொள்கையால் ஒரே ஆளுக தான், கிட்டத்தட்ட எங்களோட வந்துட்டாருன்னு அந்த அம்மா பகிரங்கமாகவே சொல்கிறாங்க.
மதவெறிய பரப்பி பேசுகிற அர்ஜுன் சம்பத்தை என்ன சொல்லிட்டாரு, எங்கள் அண்ணன் சீமாங்கிற மாதிரி பேசிட்டாரு. இந்த மாரிதாஸ்னு ஒருத்தர் இருக்கார், யூடியூப்பில் அலறிக்கிட்டே இருப்பார். அவர் வந்து ஆஹா ஓஹா சீமான் மாதிரி உலகத்தில் ஆள் இல்லைன்னு பேச ஆரம்பிச்சிட்டாரு. இன்னொரு பக்கம் அவர் துக்ளக் குருமூர்த்தி, ஆர்எஸ்எஸ் உடைய அரசியல் புரோக்கராக இருக்கிற ரவீந்திரன் துரைசாமி, இப்படி ஒரு நீண்ட பட்டியல் உள்ள ஆர்எஸ்எஸ் பாஜக காரங்கெல்லாம் சீமானை தூக்கி பிடிச்சி பேசுகிறப்ப இவர்கிட்டேருந்து ஏதாச்சும் ஒரு இடத்துலையாச்சும் மறுப்பு வரும்னு எதிர்பார்த்தா அதெல்லாம் இல்லை, சங்கிகள்ன்றால தோழர்னு அர்த்தம்னு சொல்லி புது விளக்கம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டார் சீமான். அதனால் இவர் வந்து கிட்டத்தட்ட அந்த ஆர்எஸ்எஸ் பாஜக அணிக்கு போயிட்டாருங்கிறது தெளிவான பிறகு இனிமேல் நம்மளுக்கு இந்த அரசியல் சரிப்படாதுன்னு தான் நான் இதை விட்டு வெளியேறிட்டேன்னு சொல்லி மாநில ஒருங்கிணைப்பாளர் ஜெகதீச பாண்டியன் வந்து விலகிட்டார். இப்போ நாலாவது பாலாக இந்த பால் போகக்கூடிய இடம் வந்து விஜய் கட்சியாக தான் இருக்கும் அப்படின்னு பரவலாக பேசப்படுது. விஜய் அவர்கள் வந்து இப்படி ஒவ்வொரு பாலாக போடுறது ரெண்டு பேருக்கு பெரிய கலக்கத்தை கொடுத்துருக்கு. ஒரு ஆள் சீமான், இன்னொரு ஆள் வந்து எடப்பாடியார் அவர்கள். எடப்பாடியார் என்ன எதிர்பார்த்தாரு, விஜயை எப்படியாவது நம்ம அணிக்கு கொண்டு வந்து அவருக்கு அடுத்த இரண்டாவது இடத்தை கொடுத்து ஒரு கணிசமான அதிகாரத்தையும் பொறுப்பையும் கொடுப்போம், அரவணைப்போம், இதை வச்சு திமுகவுக்கு ஒரு ஆட்டம் கொடுப்போம்னு அவர் போட்ட கணக்கு ஃபெயிலியர் ஆகி விஜய் வேற ஒரு ரூட்டில் வண்டியை ஓட்ட ஆரம்பிச்சிட்டாரு. இது நம்மளுக்கு ஒரு வகையில் பாதிப்பாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்படி மூணு நாலு பிளவாக இருக்கிறது திமுகவுக்கு பலமாக போயிருமேங்கிற கவலையில் அதிமுக இருக்குங்கிற செய்தியும் வருது. அண்ணாமலை அவர்கள் வந்து எப்படியாவது அதிமுகவை கூட்டணி சேர்த்துருவோம் அப்படின்னு முயற்சி பண்ணுறப்ப இப்படி பிரியக்கூடிய சூழ்நிலையில் திருப்பி இந்த பாஜகவோட சேர்ந்தா நாங்கள் சொன்னது சரியாக போச்சு பார்த்தீங்களான்னு திமுக விமர்சனம் பண்ணி கொஞ்சம் நஞ்சம் விழுகிற ஓட்டை இல்லாமல் ஆக்கிடுவாங்க, அப்படி போகக்கூடாதுங்கிற நிலைமையில் திருப்பி மறுபடியும் அதிமுக உறுதி எடுத்துட்டாங்கங்கிற தகவலும் வருது. இந்த விஜய் அவர்களுடைய மும்முரமான அரசியலை பார்த்து ஒரு பக்கம் பயந்தாலும் நம்மளை விட்டு திருமாவளவன் அவர்களும் தா தமிழக வாழ்வுரிமை கட்சி அவர்களும் பொது உடைமை கட்சியில் ஒரு பிரிவு இவங்கெல்லாம் போனாலும் மீதம் உள்ளவங்களை நம்ம கட்டுக்கோப்பாக காப்பாற்றிடலாம், அவங்களெல்லாம் நம்ம விடாமல் எப்படியாவது கொண்டு போய் சேர்த்துட்டு திருமாவளவனுக்கு ஈடாக பாட்டாளி மக்கள் கட்சியில் உள்ளே சேர்த்துடலாம். நாலு அணியாக இருக்கிறதுனால நம்ம போட்ட இரநூத்தி முப்பத்தி அஞ்சு லட்சியம் இரநூறு நிச்சயங்கிறதுல திமுக உற்சாகமாக இருக்குன்னு பேசப்படுது. இப்படி அரசியலில் திடீர் திடீர்னு புது புது நிலைமைகள் வர்றது ஒரு பெரிய மாற்றத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உண்டாக்க போகுதுங்கிற மட்டும் தெளிவாக இருக்குது.
எவ்வளவு குழப்பங்கள் வந்தாலும் இதெல்லாம் நம்மளுக்கு சாதகமாக தான் வரப்போகுதுங்கிற ஒரு தைரியமான சூழ்நிலையில் தான் திமுகவுடைய தலைமையும் அந்த கட்சியுடைய நிர்வாகிகளும் இருக்காங்கங்கிற ஒரு புதிய செய்தியும் வர ஆரம்பிக்குது. இப்படி நாட்டுக்குள்ளே வரக்கூடிய இந்த எதிர்பார்க்காத மாற்றங்கள், திருப்பங்கள், அரசியல் களங்கள் என்ன போக்கு போகும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் தேர்தல் என்ன நிலை வருங்கிறத நாட்டில் நாலா பக்கம் நடக்கக்கூடிய செய்திகளை எந்த விதமான செருகலும் சார்பும் இல்லாமல் அப்படியே உள்ளது உள்ளபடி உங்கள் வீட்டுக்குள்ளே நாலு சூழலுக்குள்ளே கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய நம்ம இந்த உள்ளத்து உள்ளபடி சேனலுக்கு நீங்கள் பாருங்கள், இதை லைக் பண்ணுங்கள், இதை உங்கள் நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதே போன்ற உங்கள் செய்திகள் உங்கள் வீட்டுக்குள்ளே நாலு சூழலுக்குள்ளே வந்து சேர இதுவரை நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு செய்திகளும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டும். நீங்கள் விரும்பிய செய்தியை பார்க்கலாம். என்றும் உங்கள் அன்பன் அஷ்ரஃப் அலி. நன்றி, வாழ்த்துக்கள்.